Hi hello, welcome to my channel. இப்போ நம்ம பாலக்கீரை பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இந்த கீரை. களிக்கு சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம் இந்த கீரை குழம்பு. இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம்.
பருப்பு பாலக்கீரை கடையல் செய்ய போகிறோம். நான் பாலக்கை கட் பண்ணி நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், தேவையான அளவுக்கு பூண்டு, ரெண்டு தக்காளி, காஞ்ச மிளகாய், புளி, இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம்.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூளையும் நம்ம சேர்த்துக்கணும். ஒரு முக்கால் லிட்ரு தண்ணி நம்ம இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு மூடிடுவோம். குக்கர்லேயே கடையிறதுனா ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும். இல்லை பருப்பு சட்டி வச்சு கடையிறதுனா மூணு விசில் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும்.
இப்போ மத்து வச்சு நம்ம இப்போ இந்த பருப்பை நல்லா கடைஞ்சிப்போம். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை தாளிப்போம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம கடைஞ்ச கீரையை தாளிக்க போகிறோம். வடகம் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் கீரை குழம்புனாவே வடகம் போட்டு தான் தாளிப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் இது எண்ணெயில் விடக்கூடாது, தீஞ்சிரும். டக்குன்னு போட்டு எடுத்துடணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து
கடைஞ்சி வச்ச பருப்பில் ஊற்றிட வேண்டியதுதான். நம்மளோட சுவையான பருப்பு பாலக்கீரை குழம்பு ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது சாதத்துக்கு களிக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.